டான் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். கதை வழி அறமொழி என்ற இந்த நிகழ்விலே இன்றைக்கு ஒரு குட்டி கதையை உங்களுக்கு சொல்லலாம் என்று இருக்கின்றேன். தூக்கடாங்குருவி என்று நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். இந்த கொஞ்சம் குடிநெருக்கம் குறைந்த பிரதேசங்களில் உள்ள பனைமரங்களிலே கூடு கட்டி அதற்குள்ளே குஞ்சுகளை அல்லது தன்னுடைய இனச்சேர்க்கையை எல்லாம் உண்டாக்குறது அந்த கூட்டுக்குள்ளே இருந்தால் அந்த குருவி. அந்த கூடு மிக அற்புதமான கூடு, பார்த்தவர்களுக்கு தெரியும். ஒரு கூடாக இருந்து அந்த கூட்டினுடைய ஒரு பக்கத்திலே இந்த கர்ப்ப கிரகத்திலே, அதாவது மூலஸ்தானத்திலே தண்ணீர் வடிகின்றது போல ஒரு சரிந்த ஒரு விஷயத்தை அது தன்னுடைய அழகினாலேயே பின்னி இருக்கும். அதை பின்னி போட்டு அதன் வழிதான் அதுக்குள்ளதான் வாசல் வைத்து அதன் வாயிலாகத்தான் உள்ளே போகும். ஏன்னா மழை வந்தால் நேர நிமிந்து நின்றால் அதுக்குள்ளே தண்ணி சென்று கூட்டுக்குள்ளே போய்விடும். ஆகவே அது வழிந்து போகக்கூடியதாக கூட்டை இப்படி வைத்துக்கொண்டு அந்த தூக்கடாங்குருவி அந்த கூட்டை கட்டிட்டு விட்டு தன்னுடைய வாழ்க்கையை அதுக்கே நடத்தும். அதனால் தான் ஔவையார் சொல்லுகின்ற போது சொன்னார், இதை எங்களால் மனிதராக செய்ய முடியாத செயல் இது. ஒடே நீ பெரிய கட்டித்தனம் ஒன்று பேசாத. வான்குருவியின் கூடு வல்லர்க்கன் தொல்கரையான் தேன் சிலம்பி யாவருக்கும் செயலறிதால் யாம் பெரிதும் வல்லோமை என்று வலிமை கூட வேண்டாம் கான் எல்லோருக்கும் ஒவ்வொன்று எழுது. இந்த வான்குருவி செய்கிற உன்னா வேலையை உன்னா செய்ய முடியுமா? பிறகு பேருந்து நீ பெரிய ஆள் என்று சொல்லி காய்ச்சி நிற்கிற என்று சொல்லப்படுற அந்த வான்குருவியில ஒரு முக்கியமான செய்தியும் உண்டு. அதை தான் நான் இன்றைக்கு சொல்லியிருக்கிறேன். அந்த வான்குருவியில அந்த குருவியில அது என்ன செய்யும்னா, அந்த பெண்குருவி அந்த கூட்டுக்கு ஒரு ஆணோட தான் இணைய விரும்பினால், ஆண் குருவியை தன்னுடைய கணவனாக சேர்க்க விரும்பினால், அந்த குருவி என்ன செய்வான்னு சொன்னால், அந்த ஆண் குருவியோட வந்து அந்த முதல் வீட்டை பார்க்குமாம். இந்த வீடு நன்றாக இருக்கிறதா, தான் வாழக்கூடிய வசதியான வீட்டை தன்னுடைய கணவனாக வரப்போன்னு தீர்மானிக்கிறவர் கட்டியிருக்கிறாரா, அதற்கு வாழக்கூடிய வசதிகள் வைத்திருக்கிறாரா, அவர் முயற்சி உள்ளவரா, இதுகள் எல்லாத்தையும் பார்த்துத்தானாம் அந்த ஆண்குருவியை அந்த பெண்குருவி சேர்ந்து கொள்ளும். அல்லது போனால் அது தனக்கு பொருத்தமில்லை, நல்ல வீடு பொருத்தமில்லை, அமைப்பாக சரியான பாதுகாப்புடன் கட்டவில்லை என்று வைத்துக் கொண்டால் அந்த பெண்குருவி என்ன காரணம் கொண்டும் அந்த ஆண்குருவியோடு சேர்ந்து கொள்ள மாட்டுதான் என்று சொல்லுகிறார்கள். நான் நேரடியாக காணவில்லை. அந்த சிட்டுக்குருவியை தெரியும், அந்த என்ன இந்த தூணாக்குருவியை தெரியும். ஆனால் எனக்கு இந்த கதை பிறகு படித்து தான் அறிந்தேன். அந்த அது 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 இதை பார்த்து பாரதியார் பார்த்திருப்பார் பொருளுக்கு.
பாரதியார் பார்த்துட்டு தான் பெண்களுக்கு இந்த பெண்ணுக்கு ஞானத்தை வைத்தான் பேணி வளர்த்திடும் ஈசன் மண்ணுக்குள்ளே சில மூடர் அந்த மாதர் அறிவை வெறுத்தார் என்று பாரதி பாடுறதுக்கு காரணமே பெண்ணினுடைய இந்த அறிவான சிந்தனையை வைத்துக் கொண்டுதான். அதாவது பெண் தான் போனால் கணவனுடன் சேர்ந்தால் பிறகு கர்ப்பம் தரிக்கும், கர்ப்பம் தரிச்சா பிள்ளைகள் வரும், அந்த பிள்ளைகள் வாழ்வதற்கேற்ற ஒரு இடம் வேண்டும். அந்த இடத்துக்கு தன்னுடைய கணவன் ஆயத்தம் செய்கிறானா, அதுக்கு ஒழுங்கு செய்கிறானா, அதுக்காக உழைக்கிறானா, அதுகளை வைத்துக் கொண்டுதான் தன்னுடைய காதலியோ அல்லது தன்னுடைய கல்யாணத்தையோ அது மேற்கொள்ளுகின்ற ஒரு பெண்ணினுடைய நிமிந்த நன்னடை நேர்கொண்ட பாகையும் திமிந்த ஞான செருக்கும் இருப்பதால் அவர்கள் நல்ல பெண்ணாக ஒரு வாழலாம் என்று பாரதி பாடியதைப் போல இந்த தூக்கணாங்குருவியும் இந்த தன்மையை பாரதிக்கு காட்டி கொடுத்திருக்க வேண்டும். அதனால்தான் பெண்மை வாழிடுவோம் வாழ்க என்று கூத்திடுவோம் என்று அவன் பாடுவான். பெண்ணை நன்றாக அமைந்து கொண்டால், நல்ல வகையிலே தன்னுடைய இல்லத்தை பேணிக் கொண்டால், அல்லது நல்ல வகையிலே தன்னுடைய வாழ்க்கையை தெரிவு செய்து கொண்டால் வாழ்க்கை சிறப்புற அமையும் என்பதற்கு இந்த தூக்கணாங்குருவியினுடைய கதை ஒரு எடுத்துக்காட்டு. தூக்கணாங்குருவி நல்ல வகையிலே கூடு கட்டுகிறது, அதெல்லாம் சரி, இருந்தாலும் ஒரு பெண் குருவி ஆண்குருவியைத்தான் தன்னுடைய கணவனாக தெரிந்து கொள்வதற்கு இந்த நடைமுறைகளை வைத்துக் கொள்கிறது என்ற அந்த பெரிய விஷயம் அதுக்குள்ளே மறைந்திருக்கிறது என்ற செய்தி எங்களுக்கு புதினமானது. அதன்படி இந்த கதை சொல்லுகின்ற பாடம் என்ன? ஒரு பெண் காதலிக்கலாம் அல்லது பெற்றோர் விருப்பப்படி திருமணம் செய்து கொள்ளலாம், எல்லாம் இருந்தாலும் தனக்கு அவன் ஏற்றவனா என்று தேடுகின்ற போது தன்னை அவன் தன்னுடைய தன்மைகளுடன் மாறாமல் தன்னுடைய கௌரவத்திலிருந்து வீழாமல் பார்த்து கொள்ளக்கூடியவனா என்பதை ஆராய்ந்த பிறகுதான் அதற்கு சம்மதிக்க வேணும், அந்த காதலுக்கோ அல்லது திருமணத்துக்கோ சம்மதிக்க வேண்டும் என்ற இந்த செய்தியை தூக்கணாங்குருவியினுடைய அந்த செயற்பாடு எங்களுக்கு உணர்த்து என்று கூறி வாய்ப்படுத்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.